நான் வந்து இந்த சூப்பர் சிங்கர் ஃபினாலேக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. ஏன்னா எங்களுக்கு வந்து கேரவன் வந்து ரொம்ப தூரத்தில் வச்சுட்டாங்க, ஓகேவா? அப்போ வந்து ஒருத்தவங்க வந்து இந்த கேன்ஸ் ஃபெஸ்டிவலுக்குலாம் போகிற மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு ஒருத்தவங்க வந்தாங்க. இப்போ வந்து என்கிட்ட கேட்குறாங்க, எப்படி விழுந்தாங்க அவங்க அப்படின்னு. ஏய் தினேஷ் நல்லா விசிறா, அக்கா நல்லா இருக்கனா, ஆ சூப்பராக இருக்கடா, ஆ ஓகே ஓகே. ஆனால் கிருஷ்ணா இங்கே கொஞ்சம் இது பண்ணுங்க, ஆ கரெக்டாக இருக்கானா, உள்ளே போனவொடனே தெறிக்க விடணும்னா நம்ம, ஆ ஓகே ஓகே அப்படின்னு போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க, மூணு கேரவன் தாண்டிட்டாங்க, ஓகேவா? வாசல் வந்து இங்கே தான் இருக்குது. அங்கே வந்து உங்க ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க, போலீஸ்காரங்களாம் இருக்காங்க, அவங்களாம் இருக்காங்க. ஹலோ ஹலோ
என்னடா காலு ஏர்ல இருக்கு.
டே தினேஷ் தூக்குடா,
கை தாங்கலாம்.
கிருஷ்ணா நான் சேர் போடுங்கண்ணா. அக்கா.